ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். JK உலகத்திலிருந்து ஜிகே பேசுகிறேன். ஒரு சின்ன ஒரு மனதுக்கு கஷ்டமான விஷயம், அதை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று வந்திருக்கிறேன். என்னுடைய பெரிய மகனின் வீட்டில் கீழே குடியிருக்கும் ஒரு பிள்ளை எயித் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். அவன் படிக்கும் ஸ்கூல் அந்த ராமாவரம் ராமாவரம் ஒரு நிமிஷம், ராமாவரம் தானே? ராமாவரத்தில் ஒரு ஸ்கூல், அந்த அரச மரம் பகுதியில் இருக்கும் ஒரு ஸ்கூலில் படித்து கொண்டிருக்கிறான் அந்த பிள்ளை. Eighth standard. அவனுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட் மார்னிங் ஸ்கூலுக்கு சென்று கொண்டிருந்திருக்கிறார்கள். அந்த டேனிங்கில் ஏதோ ஒரு சின்ன இவனுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட் வந்து அவங்க பெரியப்பாவுடன் வந்திருக்கிறான். அந்த அப்பா பெரியப்பா இவனுடைய சகோதரி யாரோ ஒரு பெண்ணும் வந்திருக்கிறாள். எயித் ஸ்டாண்டர்ட் படிக்கும் பையன், பெரியப்பாவும் இவனுடைய சகோதரி வந்திருக்கிறார்கள். ஏதோ ஒரு சின்ன கல் தடுக்கி ஸ்கூல் பகுதியில் பக்கத்தில் அந்த டூ வீலர் சாய்ந்து விட்டது. சாய்ந்ததில் அப்பாவும் அந்த பெரியப்பாவும் அந்த பெண்ணும் அப்படி அந்த பக்கம் விழுந்து விட்டார்கள். இந்த பையன் இந்த பக்கம் விழுந்து விட்டார். சடார் என்று எஸ்ஆர்எம் ஸ்கூல் பஸ் வந்திருக்கிறது. அந்த பையன் தலையில் ஏறி இறங்கி மூளை வெளியே வந்து விட்டது. ஆன் the ஸ்பாட்டில் இன்றைக்கு நடந்த சம்பவம் இது. மனதிலிருந்து இறங்கவே இல்லை அந்த சம்பவத்தை. அந்த அவனுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட் பையன், அந்த குழந்தை பார்த்திருக்கிறான், அவங்க அம்மா பார்த்திருக்கிறார்கள். எல்லாம் ஸ்கூலுக்கு விட சென்றிருக்கிறார்கள். அவங்க அம்மா மயங்கி விழுந்து நிறைய வீட்டிற்கு வந்து மயங்கி விழுந்து விட்டார்கள். அவர்களும் பார்த்திருக்கிறார்கள். இதெல்லாம் என்னாலே நான் போய் கேட்ட எனக்கு ஜீர்ணிக்கவே முடியவில்லை. எல்லார் மனதிலும் இந்த கஷ்டங்கள் இன்றைக்கி பாரமாக இருந்து கொண்டிருக்கிறது. இதை எதற்காக உங்களிடம் சொல்ல வந்தேன் என்றால், தயவு செய்து ஏதோ இந்த டூ வீலரில் ஏதோ கல் தடுக்கி விழுந்து விட்டதாக சொல்லுகிறார்கள். ஏதோ நியூஸ் எல்லாம் வந்ததாக சொல்கிறாங்க. நான் நியூஸ் எல்லாம் பார்க்கல, கேள்விப்பட்டதான் அந்த பையனோட க்ளோஸ் ஃப்ரெண்டுங்கிறதுனால. எப்போதும் குழந்தைகளை கொண்டு ஸ்கூலுக்கு செல்பவர்கள் எதிரில் வருபவர்கள் கரெக்டாக வருவார்கள் என்று நினைக்காதீர்கள். நீங்கள் கவனமாக செல்லுங்கள். இதை நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் நானே நிறைய சம்பவங்களை பார்த்திருக்கிறேன். அவர்களை தாண்டி முந்தி கொண்டு போக வேண்டும் என்று டூ வீலரோ காரோ சைக்கிளோ நடந்தோ யாரும் நினைக்காதீர்கள். அதுவும் இந்த ஸ்கூல் நேரம் அஞ்சு நிமிஷம் முன்ன பின்ன ஆனாலும் போய் சொல்லி திட்டு வாங்கினாலும் பரவாயில்லை.
ஆனால் அந்த பையன் ஸ்கூலுக்கு போய் முன்னாடியே ஸ்கூலுக்கு போயிடுவானா, ஒரு ஒன் ஹவர் பிஃபோரே போய் ஸ்கூலில் எல்லா கிளாஸையும் திறக்கிறது கொள்வது எல்லாம் அந்த பையன்தான் போல். அந்த மாதிரி அர்ஜென்ட்டில் ஒன்றும் போகலை, ஏதோ சின்ன கல் தடுக்கி இந்த பெரியப்பாவும் அவனுடைய சகோதரியும் அந்த சைடு விழுந்து விட்டார்கள். இந்த பையன் மட்டும் இந்த பக்கம் விழுந்து விட்டான். கார் வீல்கிட்ட, பஸ்ஸோட வீல்கிட்ட. இது என்ன சொல்லுது, அது எஸ்ஆர்எம் வந்து பஸ்ஸு, ஸ்கூல் பஸ் தான். அதுவும் யாரும் தெரிந்து எதுவும் செய்திருக்க மாட்டார்கள். அன்எக்ஸ்பெக்டடாக இன்று அந்த குடும்பத்தில் அந்த இழப்பு ஏற்பட வேண்டும். அந்த அந்த குடும்பத்தில் ஒரு ஐந்தாறு ஃபேமிலியாக, குடும்பமாக, பெரிய குடும்பமாக இருப்பவர்களாம். அந்த வீட்டில் அவன் ஒருவன்தான் ஆண் பிள்ளையாம், அந்த குழந்தை தான் ஆண் பிள்ளையாம். இதெல்லாம் கேட்கும்போது மனசுக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. இதை நான் ஏன் உங்களிடம் சொல்லுகிறேன் என்றால், ஸ்கூலில் ஒன்று முன்னாடியே கிளம்பி விடுங்க வீட்டிலேருந்து. ஒரு ப ஒரு அரை மணி நேரம் முன்னாடி கிளம்பி போங்க, ஒன்றும் தப்பு இல்லை. கிளம்பி போய் குழந்தைகளை கவனமாக, நிறைய பேர் செய்யும் தவறு என்ன தெரியுமா, ஸ்கூலில் வண்டி வரும்போது இந்த குழந்தைய ரைட் சைடு பிடிச்சிக்கிறாங்க. அந்த குழந்தைய பிடிச்சிக்கிட்டு இவங்க லெஃப்ட் சைடு வராங்க. அந்த குழந்தையை ஒவ்வொரு நிறைய தாய்மார்களும் தகப்பன்மார்களும், தகப்பன்மார்கள் இதை செய்வது அதிகமாக நான் பார்க்கவில்லை, தாய்மார்கள் இதை செய்கிறார்கள். இந்த குழந்தையை லெஃப்ட் சைடு, வண்டி வரும் ரைட் சைடை விட்டுவிட்டு லெஃப்ட் சைடு அந்த குழந்தைகளை பிடித்து கொள்ளலாம். ஆனால் இந்த ரைட் சைடில் தான், அது சிறு குழந்தைகளாக இருந்தாலும் சரி பெரிய குழந்தைகளாக இருந்தாலும் சரி, ரைட்டோடு விட்டு ரைட் சைடு விட்டு தான் கூட்டிக் கொண்டு வருகிறார்கள். இதெல்லாம் அவர்களுக்கே தோன்றும். இது நிறைய பார்த்துருக்கிறேன் இதை நான் ரோட்டில். நாங்கள் நிறைய இடத்துல நின்று அம்மா அந்த குழந்தைங்களுக்கு இந்த போகிற வழி பயமாக இருக்கும், இது கூப்பிட்டு நிறுத்தி அம்மா நீங்கள் குழந்தைய அந்த பக்கம் கொண்டு போங்கன்னு நான் நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கிறோம். இது வந்து எதனாலன்னா, சின்ன ஒரு டச் பண்ணிட்டா கூட அந்த குழந்தைங்க தாங்காது, பிள்ளைகள் தாங்காது. நாம் கூட எதையோ ஒன்று சரி செய்து கொண்டு ஒரு ஆஸ்பத்திரி போய் எதையோ சமாளித்துக்கொள்ள, அந்த குழந்தைகள் தாங்குமா? இன்று நடந்த சம்பவத்தை என்னவென்று சொல்லுவது நாம்? அதனால் கொஞ்சம் கூட கவனம் இல்லாமல் மக்கள் இருக்கிறார்கள். தயவு செய்து இது வந்து இந்த பஸ்ஸில் கூட குழந்தையை ஏற்றி கொண்டு போகிற எஸ்ஆர்எம் பஸ், அது அவர்கள் எல்லாம் தெரிந்து செய்திருக்க மாட்டார்கள். அன்எக்ஸ்பெக்டடாக நடந்த விஷயம் இது. இது வந்து யாரும் தெரிந்தெல்லாம் செய்தார்கள் என்று சொல்ல முடியவில்லை. அந்த பைக்கில் போனவரும் கல் தடுக்கி தான் அந்த பைக் விழுந்ததாக பேசி கொண்டிருக்கிறார்கள். எனக்கு டீட்டெயில்ஸ் எதுவும் அவங்க இப்போ அந்த பிள்ளை மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டது தான். நான் நியூஸோ கீஸோ எதுவும் பார்க்கல. நான் இதை எதற்காக உங்களிடம் சொல்லுகிறேன் என்றால், ரோட்டில் செல்லும்போது கவனமாக செல்லுங்கள். ஒன்றுமே குடிமழுகி போக போகிறதில்லை. குழந்தைகளை கொண்டு போனீர்கள் என்றால் ரொம்பவும் கவனமாக, எத்தாப்புல வர்றவன் அப்படி வா அப்படி கரெக்டாக வருவான் அப்படிலாம் நினச்சி போகாதீங்க. நம்ம கவனமாக போகணுங்கிறத மட்டும் நினச்சி போங்க. இந்த சம்பவம் வந்து இன்று நடந்த சம்பவம் இது மனதுக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கிறது.
இதை இதை இந்த இதில் இருக்கும் இது எதில் இதிலேருந்து எப்படி நாம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு நீங்கள் எல்லோரும் அது பிரகாரம் நடந்து, ஸ்கூலுக்கென்று இல்லை, ரோட்டில் மற்ற விஷயங்களுக்கு செல்லும்போது கூட சொல்கிறேன், கவனமாக செல்லுங்கள். ஆண்கள் பெண்கள் எல்லாரும் கவனமாக செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.